அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, இனி வரக்கூடிய ஒரு காலத்தில், அதாவது நல்ல மழை பெய்து இருக்குதுங்க அல்லது இனிமேல் மழை பெய்ய போகுதுங்க, இந்த மாதிரி அமைப்பில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த மாவட்டத்திலேருந்து நீங்கள் இருந்தாலும் நம்ம அதிகமான விளைச்சல், எந்த பயிராக இருந்தாலும் அதிகமான விளைச்சலுக்கு நம்ம மண்ணை ரெடி பண்ணுற நேரம் இது. மண்ணை ரெடி பண்ணுறது, பயிரை விட்டுருங்க, மண்ணை ரெடி பண்ணுறது. அப்போ இந்த மண்ணுக்கு நம்ம என்னென்னலாம் கொடுத்து ரெடி பண்ணலாம், குறைந்த செலவில் என்னென்னலாம் ரெடி பண்ணலாம். உதாரணத்துக்கு நம்ம இயற்கை விவசாயத்தை பொறுத்தவரை நம்ம என்ன சொல்கிறோம், எந்த வகை நிலமாக இருந்தாலும் ஜீவாமிர்தம் போடுங்க. இப்போ உதாரணத்துக்கு தூத்துக்குடி மாதிரி, புதுக்கோட்டை மாதிரி, ராமநாதபுரம், சிவகங்கை மாதிரி அதிக உப்புத்தன்மை உள்ள நிலங்களாக இருந்தாலும் உங்களுடைய மண் பரிசோதனை, தண்ணீர் பரிசோதனை அட்டையில் பார்த்தீங்கன்னா சோடியம் குளோரைடுன்னு போட்டிருப்பாங்க. அதுதான் இருக்கிறதுலே மோசமான உப்பு. அந்த உப்பு இருக்கக்கூடிய நிலமாக இருந்தாலும் அதை மாற்றக்கூடிய காலம் வந்து இனிமேல் வரக்கூடிய காலம்தான். இந்த காலத்தில் ஒரு மாதத்துக்கு குறைந்தபட்சம் 3 தடவை 200 லிட்டர் ஜீவாமிர்தம் தயார் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணிட்டு ஊற்றிக்கங்க. அடுத்து இரண்டாவது மீன் அமிலம் மாதம் மாதம் தயார் பண்ணுங்க, வார வாரம் தயார் பண்ணுங்க. உதாரணத்துக்குங்க, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மீன் வெட்டுறாங்க. அதை வாங்கி அதை சேகரித்து நீங்கள் வந்து மீன் போட்டுக்கிட்டே, மீன் கழிவுலேருந்து மீன் அமிலம் போட்டுக்கிட்டே இருங்க. அதை வந்து நம்ம அதிகமாக நிலங்களுக்கு கொடுக்க கொடுக்க மண் வளமாகும். மழை பெஞ்ச ஈரம் நிலம் ஃபுல்லாக இருக்கிறப்ப ஒரு பொருளை கொடுத்தீங்கன்னா நிலம் ஃபுல்லாக நல்லதாகும். இல்லைன்னா தண்ணி பாய்ச்சுற அந்த வாய்க்கால் மட்டும்தான் ஈரமாகும். நமக்கு எல்லா மண்ணும் வளமாகணும்னா இனி வரக்கூடிய 4 மாதங்கள் ரொம்ப முக்கியங்க. நீங்கள் விவசாயம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேயும் எல்லா பயிருக்கும் நான் சொல்கிறேன், அது வாழையாக இருந்தாலும் கரும்பாக இருந்தாலும் மேட்டு பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி விவசாயமாக இருந்தாலும் சரி, அனைத்து பழமரங்கள் மரங்களாக இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய அந்த 4-5 மாதங்களில் தூர் கட்டி ஒரு பயிர் சிறப்பாக வளரணும்னா அதுக்கு வேணுங்கிற இடுபொருள்களை கொடுக்கணுங்க. அதே மாதிரி பூச்சிகள் புழுக்கள் வரக்கூடாது. இந்த டைமில் அதிக பூச்சி புழு வரும். அதுக்கு வேணுங்கிற கரைசல்களை தயார் பண்ணி வைக்கணும். முக்கியமாக புகையிலை கரைசல், அக்னி அஸ்திரம், கற்பூர கரைசல், வெள்ளை வேலமரப்பட்டை கரைசல், பத்திலை கஷாயம், ஐந்திலை கஷாயம் ஒன்று இப்படி ரெடி பண்ணணும். அப்படி இல்லையா மாதம் ஒரு முறை அல்லது 2 முறை கொடுக்குற மாதிரி வெர்டிசீலியம் லக்கானி.
பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ். இது மாதிரி பூச்சிக்காக வெர்டிசிலியம் லக்கானி, புழுவுக்காக பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் ரெண்டும் வாங்கி 10 லிட்டருக்கு 100 100 மில்லி கலந்து அடிக்கிற மாதிரி 200 200 ரூபாங்க. ஒரு தடவைக்கு 400 ரூபாய் ஆகும், ரெண்டு தடவைக்கு 800 ரூபா, ஒரு மாதம் 800 ரூபா பூச்சி புழுவுக்காக. ஒன்று இப்படி செய்யணும் அல்லது அப்படி செய்யணும். இதை வந்து நீங்கள் கொடுக்கறதுக்கான வாங்கி வச்சு ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த காலத்தில் பூச்சி புழுக்களை இல்லாமல் கொண்டு வரலாம். மேலே தரைக்கு கீழேன்னா நம்ம சொன்ன மாதிரி பொருள்களெல்லாம் தரையில் கொடுக்குறப்ப மண்ணும் வளப்படும், வேர் ஓடுறது நல்லா இருக்கும், பயிர் நல்லா இருக்கும். இப்போ நம்ம சொன்ன இந்த ஜீவாமிர்தம், மீனமிலம், பஞ்சகாவியா, ஈயம் கரைசல், ஹியூமிக் அமிலம் கூட என்ன கொடுக்கணும்? உயிர் உரங்கள் கொடுக்கணும். ஏன் உயிர் உரம் கொடுக்கணும்? வேர் நல்லா நீளமாக வளரணும், அதுக்கு மண்ணில் மணிச்சத்து வேணும், அந்த மணிச்சத்தோடு இணைஞ்சு வேலை பார்க்குற தழைச்சத்து வேணும், தழைச்சத்தையும் மணிச்சத்தையும் பார்த்துக்கிற சாம்பல் சத்து வேணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 200 ரூபாங்க ஒரு லிட்டர். பவுடராக இருந்தால் 120 ரூபா, 100 ரூபா. ஒரு சில நேரம் ஒரு சில இடங்கள்ல பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 34 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குது. ஒரு கிலோ 34 ரூபாய். அதை வாங்கி போடுங்க. இந்த டைம்ல பயிரை பார்க்காதீங்க, மண்ணை பாருங்க. அடுத்த தைப்பட்டத்திற்கு அப்புறம் என் நிலம் வந்து நல்ல லாபம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த காலத்துல அந்த மண்ணை ரெடி பண்ணிக்கணும். நம்ம முதல் என்ன சொன்னோம்? பசுந்தாள் உர பயிர்கள், அடுத்து பலதானிய விதைப்பு, அடுத்து இயற்கை இடுபொருள்கள், அடுத்து பாதுகாப்பு பொருள், இதெல்லாம் தயார் பண்ணி நிலத்துல கொடுத்துக்கிட்டோம் இந்த 5 மாதத்துலனா அடுத்து வரக்கூடிய காலம் சிறப்பாக இருக்கும். நீங்க கெமிக்கல் போட்டு பண்றதாவே இருக்கட்டும், கெமிக்கல் போட்டதாவே இருக்கட்டும், களைக்கொல்லி கொடுத்த நிலமாவே இருக்கட்டும், அடியுரம் கொடுங்க. இப்போ நான் சொல்றத கொடுங்க, மண்ணு வளமாகும். உங்களோட நீங்க போடக்கூடிய மூட்டை மூட்டையா வாங்குறீங்களா, அந்த உரத்தோட அளவு குறையும், மண்ணு நல்லா இருக்கும், பணம் கிடைக்கும், அதிக விளைச்சல் வரும். இதற்காக தான் சொல்றேங்க, கொஞ்சம் பார்த்துக்கங்க. சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றிங்க.